வணக்கம். சேப்பங்கிழங்கு தண்டில் குழம்பு வைக்க போகிறேன். அது எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் கொஞ்சம் புளி, கொஞ்சோண்டு பாசிப்பருப்பும் 1 டீஸ்பூனு கடலைப்பருப்பும் வேக வச்சு வச்சுருக்கிறேன். பூண்டு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இதுதான் தேவை. எப்படி குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம். இந்த தண்டில் உள்ள நாரை எடுத்துட்டு துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுடலாம். தண்டு வெட்டினத்துக்கு இவ்வளோ இருக்குது. நார் கொஞ்சம் நேரம் தண்ணியில் வேக போடலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போது இந்த சேப்பந்தண்டை அதில் வேக போடலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வைக்கலாம். தண்டு வேகட்டும், அதுக்குள்ளே குழம்பு கூட்டிக்கலாம். புளி ஊற வச்சுருக்கிறேன். அந்த புளியை கரைச்சி இதில் வடிகட்டிக்கலாம். குழம்புத்தூள் ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு, ஒரே தக்காளி, இதை போட்டு அப்படியே நல்லா கரைச்சி விட்டுக்கலாம் அந்த இப்போது இந்த சேப்பந்தண்டு நல்லா வெந்து போச்சு. இதை வடிகட்டிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். வடவம், கொஞ்சம் வெந்தயம், வெங்காயம், தக்காளி, ஒரு காஞ்ச மிளகாய், 2 பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இந்த சேப்பந்தண்டையும் அதிலே போட்டு நல்லா வதக்கிடலாம். தண்டு நல்லா வெந்திருக்கிறதுனால நல்லா குழஞ்சி போயிடும் அப்படியே. அதுக்கப்புறம் குழம்பு அதில் எடுத்து ஊற்றிடலாம். இப்போது குழம்ப அதில் ஊற்றிடுறேன். வேக வச்ச பாசிப்பருப்பும் கடலைப்பருப்பையும் மிக்சியில் போட்டு கொஞ்சம் விழுது போல் அரைச்சிட்டு வரேன். அரைச்சிட்டு வந்ததை எடுத்து இதில் வச்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு இது மாதிரி கரைச்சி அப்படி வச்சுக்கிறலாம். நல்லா குழம்பு கொதிக்குது. இப்போது இந்த பருப்பு அரைச்சதை அதில் போட்டுடுறேன். அவ்வளோதான், சேப்பங்கிழங்கு தண்டு குழம்பு ரெடி.